ஒரு கிராமத்திற்கு இல்லைன்னா ஒரு ஊருக்கு ஓரிரு காவல் தெய்வங்கள் இருக்கும். ஆனால் ஒரு ஊருக்கு நான்கு திசைகளிலுமே நான்கு காவல் தெய்வங்கள் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, நம்ம மதுரையில தான் நான்கு திசைகளுக்கும் நான்கு காவல் தெய்வங்கள் இருக்காங்க. மேற்கு திசையில முத்தையாவும் ஐயனாரும் குதிரையில காவல் காக்குறாங்களாம். வடக்கு திசையில நம்ம கள்ளழகருக்கு காவல்காரனான கருத்த மேனியுடைய பதினெட்டாம் படி கருப்பசாமி காவலுக்கு நிற்கிறாராம். தெற்கு திசையில பச்சை மேனியுடைய அக்னி கிரீடத்தை கொண்ட நம்ம மடப்புரத்து காளியம்மன் காவலுக்கு நிற்கிறாங்களாம். அப்போ கிழக்கு திசையில யாரு காவலுக்கு நிற்கிறது, அந்த காவல் தெய்வம் யாரு, அவரோட வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மதுரையில இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மாட்டுத்தாவணி மேலமடை அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு ஸ்ரீ pandi முனீஸ்வரர் கோவில். இவர் தான் மதுரையை